ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுச நூற்றந்தாதியின் நூறாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். நூறு அப்படிங்கிறதே ஒரு லேண்ட்மார்க் தானே. மொத்தம் நூத்தி எட்டு பாசுரங்களிலே நூறாவது பாசுரம் செஞ்சுரிய ராமானுஜ நூற்றந்தாதியிலே அந்த சதம் என்ற எண்ணிக்கையை நாம் எட்டி இருக்கிறோம். இந்த பாசுரமுமே சிறப்பான பாசுரம். இந்த பாசுரத்துல ராமானுஜர்கிட்ட திருவரங்கத்தமுதனார் ஒரு பிரார்த்தனை செய்கிறார். நம்ம மனசு இருக்கே, நம்ம எல்லாரும் சேர்ந்து பிரார்த்தித்துக் கொள்ளலாம். நம்ம மனசு இருக்கே எப்போதும் ராமானுஜர் திருவடிவாரத்திலேயே நிலைத்திருக்கணுமா. எதை போலன்னா, பொன்வண்டு எப்படி தாமரை பூவிலேயே நிலைத்திருந்து அந்த தாமரையில் உள்ள தேனையே பருகி கொண்டு அந்த தாமரையிலேயே நிலைத்திருக்குமோ, தாமரை தான் ராமானுஜரோட திருவடியாம், நம்ம மனசு தான் பொன்வண்டான். நம் மனமாகிய பொன்வண்டு எப்போதும் ராமானுஜருடைய திருவடி தாமரையிலே நிலைத்திருக்க வேண்டும்னு பிரார்த்திக்கிறார். அடி என்று காலையில யோசிச்சேன், இந்த பொன்வண்டு பாசுரம் நூறாவது பாசுரம் முக்கியமான பாசுரமாச்சே, இதை இன்னைக்கு ரெக்கார்ட் பண்ண போறோம், ராமானுஜருடைய அனுமதி வேண்டும், அனுகிரகம் வேண்டும்னு பிரார்த்தித்து கொண்டே இருந்தேன். பார்த்தா ஜெனிவால அடியன் தங்கி இருக்கிற வீட்டுக்குள்ளேயே ஒரு பொன்வண்டு வந்துருத்து. அதனால இதிலிருந்து என்ன புரிகிறது என்றால், வீட்டுக்குள் இன்று பொன்வண்டு நுழைந்தது போல ராமானுஜர் திருவடி என்ற தாமரைக்குள்ளே நம் மனமாகிய பொன்வண்டும் இன்று நுழைய வேண்டும்னு பிரார்த்தித்து கொண்டு வித்தவுட் ஃபர்தர் டிலே பாசுரத்துக்கு போயிடுவோமா? போந்தது என் நெஞ்சு என்னும் பொன் வண்டு உனது அடிப்போதில் ஒன் சீராம் தெளிதேன் உண்டு அமர்ந்திட வேண்டி நின்பால் அதுவே ஈந்திட வேண்டும் இராமானுசா, இது அன்றி ஒன்றும் மாந்தகில்லாது இனி மற்றொன்று காட்டி மயக்கிடலே. போந்தது என் நெஞ்சென்னும் பொன்வண்டு உனதடிப்போதில் ஒன் சீராம் தெளிதேன் உண்டு அமர்ந்திட வேண்டி நின்பால் அதுவே ஈந்திட வேண்டும் இராமானுசா, இது அன்றி ஒன்றும் மாந்தகில்லாது இனி மற்றொன்று காட்டி மயக்கிடலே. இந்த பாசுரத்தின் விளக்கம் என்னன்னா, திருவரங்கத்தமுதனார் ராமானுஜரிடம் சொல்கிறார், என் நெஞ்சமாகிய வண்டு ராமானுசரே இப்ப உங்கள் திருவடிவாரத்துக்கு வந்து விட்டது. இப்ப என் நெஞ்சு எவ்வளவு சிறப்பான வண்டு. வண்டுங்கிறது ஆங்காங்கு சுற்றி திரிந்து கொண்டிருக்கும். ஆனால் அப்படி திரியாமல் போந்தது என் நெஞ்சென்னும் பொன் வண்டு. நேரா ராமானுஜரிடம் பிரார்த்தித்து சொல்கிறார். நாமும் சேர்ந்து பிரார்த்தித்துக் கொள்வோம். போந்ததுன்னா வந்துருத்துன்னு அர்த்தம். அதாவது போந்ததுன்னா போய்விட்டதுன்னு அர்த்தம் இல்லை, வந்து விட்டதுன்னு அர்த்தம். போந்தது என் நெஞ்சம் வந்து விட்டது. எங்க? என் நெஞ்சு என்னும் பொன் வண்டு. என் நெஞ்சம் இருக்கே அது இதுவரை வெறும் வண்டாக இருந்தது, இப்போ பொன் வண்டாக மாறிடுதான். அதாவது இந்த இடத்துல பொண்ணுன்னா அழகியன்னு அர்த்தம், பொன் வண்டுனா அழகான வண்டு. இதுவரை வெறும் வண்டாக இருந்த என்னுடைய நெஞ்சம் இப்போது அழகான வண்டாக மாறிவிட்டது. வெறும் வண்டுக்கும் அழகான வண்டுக்கும் என்ன வித்தியாசம்னா, இதுவரை வெறும் வண்டுனா வண்டு ஒரு பூல போய் தேனை பருகும், பருகினா திருப்தி வராது, அடுத்த பூவை நாடி போகும், தேனை பருகும், திருப்தி வராது, அடுத்த பூவை நாடி போகும். இது போலத்தான் அடியேனும் எத்தனையோ உலகியல் விஷயங்களை நாடி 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 வண்டு பூவை நாடி போவது போல நெஞ்சென்னும் வெறும் வண்டு இதுவரை நாடி நாடி போயிட்டு இருந்தது. ராமானுஜர் என்ன பண்ணாராம், வெறும் வண்டாக இருந்த என்னுடைய நெஞ்சை பொன் வண்டாக மாற்றி அவர்கிட்ட வர வச்சுட்டார். போந்தது என் நெஞ்சென்னும் பொன் வண்டு, என் நெஞ்சு பொன் வண்டாக, சிறப்பான வண்டாக, அழகான வண்டாக மாறிவிட்டது. அது அழகான வண்டுனா என்னன்னா, பிள்ளைலோகம் ஜீயர் இங்க அற்புதமாக வியாக்கியானம் பண்ணி காட்டுறார். ராமானுஜர் என்ன பண்ணாராம், திருவரங்க தமுதனாருக்கு துவயம் என்ற மந்திரத்தை உபதேசித்தாராம். இந்த துவயம் என்றால் இரண்டு வரிகள் கொண்ட மந்திரம். துவயம்னா டூன்னு அர்த்தம். அந்த ரெண்டு வரிகள் கொண்ட மந்திரத்தை பிரித்து பார்த்தால் அதுல மொத்தம் ஆறு வார்த்தைகள் இருக்கும். அந்த ஆறு வார்த்தைகள் என்னென்னா, ஸ்ரீமன் நாராயண சரணவ் முதல் வார்த்தை, சரணம் ரெண்டாவது வார்த்தை, பிரபத்யே மூணாவது வார்த்தை, ஸ்ரீமதே நாலாவது வார்த்தை, நாராயணாய ஐந்தாவது வார்த்தை, நமஹா ஆறாவது வார்த்தை. இதை சேர்த்து சொன்னா என்ன பொருள்னா, பிராட்டியோடு கூடிய பெருமாள் திருவடிகளே நமக்கு தஞ்சம், பிராட்டியோடு கூடிய பெருமாளுக்கே எல்லா கைங்கரியங்களும் செய்ய கடவேன் என்பது இதுக்கான அர்த்தம். இப்படி ஆறு வார்த்தைகள் கொண்டது துவயம்ங்கிற மந்திரம். ராமானுஜர் என்ன பண்ணாரா, இந்த ஆறு வார்த்தையை, வார்த்தையை சான்ஸ்கிரிட்ல பதம்னு சொல்லுவா, ஆறுக்கு ஷட்டுன்னு பேரு. ஷட் பதம்னா ஆறு வார்த்தை. ஸ்ரீமன் நாராயண சரணௌ, ரெண்டு சரணம், மூணு பிரபத்யே, நாலு ஸ்ரீமதே, அஞ்சு நாராயணாய, ஆறு நமஹா. ஆச்சா, அப்போ ஆறு பதம், அந்த ஆறு வார்த்தை ஷட்பதம். அதை திருவரங்கத்தமுதனாருக்கு ராமானுஜர் சொல்லி வைத்தாராம். இந்த ஷட்பதத்தை சொல்லிண்டே வான்னு. உபனிஷத்துல தத்கிரது நீதினு ஒரு நீதி இருக்கு. நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிவிடுவாய்ன்னு. இப்ப திருவரங்கத்தமுதனாரோட நெஞ்சு என்ன பண்ணித்தான், இந்த ஷட்பதத்தையே நினைச்சுட்டு இருந்ததுதான். ஆறு வார்த்தை ஆறு வார்த்தை, துவயம் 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 துவயம், அந்த ஷட்பதத்தையே நினைச்சுட்டு இருந்தது. நெஞ்சே ஷட்பதம் ஆயிடுதான். சான்ஸ்கிரிட்ல ஷட்பதம்னா வண்டுன்னு அர்த்தம். ஏன்னா வண்டுக்கும் ஆறு பதம், ஷட்டுனா ஆறு, பதம்னா கால்னு ஒரு அர்த்தம் இருக்கு. ஷட்பதம்னா ஆறு கால் கொண்ட பிராணிக்கு ஷட்பதம்னு பேரு. அருகால சிறுவண்டேன்னு திருமங்கையாழ்வார் பாடுறார். அப்ப நீ எதை நினைப்பாயோ அதுவாகவே ஆவாய். பிள்ளைலோகம் ஜீயரோட அழகான வியாக்கியானம். திருவரங்கத்தமுதனாருக்கு ராமானுஜர் துவயம்ங்கிற ஷட் பதம், ஆறு பாதம் வண்ட உபதேசம் பண்ணார். துவயம் தான் மந்திரங்கள்ல சிறந்த பொன் வண்டு. துவயம் என்ற பொன் வண்டு ஆறு பதத்தை நினைச்சு நினைச்சு என் நெஞ்சு என்ன ஆயிடுத்துனா அதுவே ஒரு பொன் வண்டாக மாறிவிட்டது. அப்ப துவயம் தான் உண்மையான பொன் வண்டான். அதைத்தான் இந்த நூறாவது பாசுரத்துல கொண்டு வந்து வச்சிருக்கார். ஆரம்பத்துல உங்களுக்கே தோணும், இவன் என்னப்பா இது ரெக்கார்டிங் பண்ணும்போது வீட்டுக்குள்ள பொன் வண்டு வந்த கதையெல்லாம் சொல்றானேன்னு. துவயம் என்ற மந்திரத்துக்கு தான் பொன் வண்டுன்னு பேரு. ஏன்னா ஷட் பதம், ஆறு பதம் எதுக்கு இருக்கோ அதுக்கு வண்டுன்னு பேரு. அதனால போந்ததென் நெஞ்சென்னும் பொன் வண்டு, வெறும் வண்டாக சுற்றி திரிந்த என்னுடைய நெஞ்சம் இப்ப ராமானுஜர் சொன்ன துவயத்தை கேட்டதாலே பொன் வண்டாக மாறி போந்தது வந்துருத்து, ராமானுஜர்ட்ட வந்துருத்து. வந்து என்ன பண்ணித்தான், போந்தது என் நெஞ்சென்னும் பொன் வண்டு உனதடி போதில், வண்டு எதை நோக்கி வரும்? தாமரையை நோக்கி வரும். இந்த வண்டும் தாமரையை நோக்கித்தான் வந்தது. எந்த தாமரைனா ராமானுஜரே உங்கள் திருவடிங்கிற தாமரையை தேடி வந்தது. இது சாதாரண தாமரையை தேடி போகாது, ராமானுஜர் திருவடிங்கிற தாமரையை தேடி. அப்ப நெஞ்சுங்கிற பொன்வண்டு கிளம்பித்து கிளம்பி உனது ராமானுஜரே உங்களுடைய அடி திருவடிகள் ஆகிய பாதங்கள் ஆகிய போதில், போதுன்னா புஷ்பம், இங்கே தாமரை பூன்னு அர்த்தம். உனது அடி போதில் உங்கள் திருவடிகளாகிய அந்த தாமரை பூ இருக்கே அதை நாடி அடியனுடைய நெஞ்சம்ங்கிற பொன்வண்டு இப்போது வந்து விட்டது. உனதடி போதில் எதுக்காக வந்தது? வண்டு தாமரையில உக்காந்தா தேனை பருகும். ஆம், உனதடி போதில் உங்கள் திருவடி தாமரையை நோக்கி வந்து ஒன் சீராம் தெளிதேன் உண்டு, ஒன் சீராம் தெளிதேன் உண்டு, உங்களுடைய மங்கள குணங்கள் என்ற தேனை பருகுகிறது. ராமானுஜருடைய திருவடிவாரத்தை சேவிச்சோன்னா அவருடைய அத்தனை மங்கள குணங்களும் அந்த திருவடியில பிரகாசிக்கிறதாம். நம்மளை நோக்கி நடந்து வரார், எளிமை தெரிகிறது. பாரத தேசம் முழுக்க திக்விஜயம் செஞ்சு எத்தனையோ பேரோடு கலந்து பழகி இருக்கிறார். அவருடைய நீர்மை சௌஷீல்யம் என்ற குணம் தெரிகிறது. அந்த திருவடியாலேயே நம்மை காத்து மோட்சம் கொடுக்கிறார். அவருடைய கருணை தெரிகிறது. அந்த திருவடிகளின் பிரபாவம் தேஜஸை பார்க்கும்போது அவர் பெருமை தெரிகிறது. ராமானுஜர்கிட்ட எத்தனை எத்தனை குணங்கள் உண்டோ அத்தனையும் அவர் திருவடியில தெரிகிறது. அதான் ஒன் சீராம்னார். ஒண்ணுன்னா ஒளி வீசக்கூடிய, சீர்னா மங்கள குணம்னு அர்த்தம். உனதடி போதில் உங்கள் திருவடி வாரத்தில் அந்த தாமரையில பார்த்தா ஒன் சீராம் ஒளி வீசக்கூடிய உங்களுடைய சீர் என்ற மங்கள குணங்கள் தெளித்தேன் உண்டு. தெளித்தேன், ஒரு தெளிந்த தேனாக, ஒரு தாமரை பூ இருக்குன்னா அதுல இருந்து தேன் பொங்கி வரும். ராமானுஜருடைய திருவடி தாமரையில் இருந்து அவருடைய மங்கள குணங்கள் என்ற தெளித்தேன், அந்த தெளிந்த தேனானது பொங்கி வந்தது. உண்டு. இப்ப வண்டு என்ன பண்ணிடுத்துனா உண்டு விட்டது. நெஞ்சென்னும் பொன் வண்டு உனதடி போதில் ஒன் சீராம் தெளிதேன் உண்டு. வண்டு வந்தது, உண்டு விட்டது. உங்களுடைய அந்த திருவடி தாமரையின் தேன் என்ற அந்த மங்கள குணங்களை உண்டு நன்றாக ஆனந்தப்பட்டு விட்டது. அடுத்து வண்டு என்ன பண்ணும்? இங்கேருந்து தேன் பருகியாச்சு, அடுத்த பூவை நோக்கி நோக்கி போகலாம் தானே போகும். அதுதான் இல்லை. உனதடி போதில் ஒன் சீராம் தெளிதேன் உண்டு அமர்ந்திட வேண்டி. இல்ல இன்னொரு இடம் போக மாட்டேன், இங்க தேனை பருகிட்டு அமர்ந்திட நிலையாக ராமானுஜர் திருவடிக்கு கீழே உக்காந்துடணும். நம்மாழ்வார் எப்படி திருவேங்கடமுடையான்ட்ட புகழ் ஒன்றில்லா அடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனேன்னார். அதை அப்படியே ராமானுஜர்ட்ட போட்டார் திருவரங்கத்தமுதனார். அமர்ந்திட வேண்டி, அமர்ந்திட வேண்டும் என்று விரும்பி என் நெஞ்சு வந்திருக்கு, உங்கள் திருவடிவாரத்திலே உட்காரணும். அப்ப இந்த பொன்வண்டு சாதா வண்டா இருந்தது பொன்வண்டாக மாறிவிட்டது. ராமானுஜர் திருவடிங்கிற தாமரையை நோக்கி வந்தது. அவருடைய மங்கள குணங்கள்ங்கிற தேனை ஆனந்தமா பருகிறது. பருகிட்டு அங்கேயே நிலைத்து அமர வேண்டும் என்றும் விரும்புகிறது. அமர்ந்திட வேண்டி, வேண்டினா விரும்பின்னு அர்த்தம் சொல்றோம் இல்லையா? உன்னை பார்க்க வேண்டி வந்திருக்கிறேன், உன்னிடம் இருந்து இந்த பொருளை வாங்க வேண்டி வந்திருக்கிறேன். அது போல அமர்ந்திட வேண்டி, நிலைத்திருக்க வேண்டி, ராமானுஜர் திருவடிவாரத்திலேயே எப்போதும் நிலைத்திருக்க வேண்டி என்னுடைய நெஞ்சம் நின்பால். நின்பால்னா உங்களிடத்திலேன்னு அர்த்தம். ராமானுஜரே உங்களிடத்தில் வந்து விட்டது. இது பாட்டின் முதல் ஹாஃப். போந்ததன் நெஞ்சென்னும் பொன்வண்டு உனதடி போதில் ஒன் சீராம் தெளிதேன் உண்டு அமர்ந்திட வேண்டி நின்பால். அதனால உங்களிடத்துல என் நெஞ்சு வந்துருத்து.
இப்ப அடியேன் பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணிட்டேன், இனி நீங்க என்ன பண்ணணும்னா அதுவே ஈந்திட வேண்டும் இராமானுசா. அதுவே எதை கேட்டேனோ உங்க திருவடிவாரம்ங்கிற தாமரை, அதிலே உங்கள் மங்கள குணங்கள்ங்கிற தேனின் அனுபவம், அத்தோடு திருவடிவாரத்திலேயே நிலைத்திருத்தல், அதுவே அதையே தான் கொடுக்கணும். ஏன்னா அப்புறம் அப்படி கொடுக்குறேன் இப்படி கொடுக்குறேன்னு மாற்றி கொடுத்து விடாதீர்கள், வேற ஏதோ அனுபவம் தருகிறேன்னு கொடுத்து விடாதீர்கள். ராமானுஜர் திருவடிவாரத்தையே அனுபவிக்க வேண்டும்னு ஆசைப்பட்டு வந்திருக்கேன், அது ஈந்திட வேண்டும் இல்ல, அதுவே ஈந்திட வேண்டும். ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சொல்றேன், இவன் என்னடா நகைச்சுவை காட்சி சொல்றானேன்னு நினைக்க வேண்டாம். பெட்ரோமாஸ் லைட்டே தான் வேணுமான்னு ஒரு நகைச்சுவை கேட்டிருப்பீங்க இல்லையா, அதே தான் வேணுமானா அதை தவிர வேற எதுவும் வேண்டாம்னு அர்த்தம். அது போல அதுவே ஈந்திட வேண்டும், எனக்கு அதுதான் வேண்டும், ராமானுஜருடைய திருவடி அனுபவம் தான் வேண்டும். இதை தவிர நீங்க பெருமாள் திருவடி கொடுத்தாலும் வேண்டாம்னு அர்த்தம். அதனால அதுவே ஈந்திட வேண்டும். ஈதல்னா தருதல்னு அர்த்தம். ஈந்திட வேண்டும் ராமானுஜரே, தர வேண்டும் ராமானுசா. ராமானுஜரே உங்களால் தான் அது தர முடியும். அதாவது பெருமாள் திருவடி ராமானுஜர் திருவடி ரெண்டையுமே ராமானுஜரால் கொடுக்க முடியும். பெருமாளால தன் திருவடி கொடுக்க முடியும். ஆனா பெருமாளே நினைச்சாலும் ராமானுஜர் திருவடியில சேர்க்கணும்னா அந்த ஆச்சாரியன் அனுகிரகம் வேண்டாமா? அதனால இதுக்கு நீங்க அனுகிரகம் பண்ணா மட்டும்தான் உண்டு. மோட்சம் போறதுக்கு பெருமாளும் அருள் புரியலாம், ஆச்சாரியனும் அருள் புரியலாம். ஆச்சாரியன் திருவடியில போய் சேரணும்னா அதுக்கு ஆச்சாரியன் அனுகிரகம்ங்கிற மிக உயர்ந்த பிரசாதம் இல்லாமல் நடக்காது. அதனால அதுவே ஈந்திட வேண்டும் இராமானுசா, அந்த அனுகிரகத்தை நீங்கள் தான் அடியேனுக்கு தந்தருள வேண்டும். இது அன்றி ஒன்றும் மாந்தகில்லாது. உங்க திருவடியை தவிர வேற எதையுமே என் மனசு வணங்கவும் மாட்டேங்கிறது, விரும்பவும் மாட்டேங்கிறது. மாந்துதல் அப்படின்னா அனுபவித்து வணங்குதல்னு அர்த்தம். மாந்தகில்லாது எதையும் அனுபவிச்சு என்ஜாய் பண்ணி வணங்க மாட்டேங்கிறது. அதனால இது அன்றி உங்களுடைய திருவடிவாரத்தை விட்டா வண்டுக்கு எப்படி தாமரை தான் பிடிக்குமோ அது போல இந்த பொன்வண்டு மனசு இருக்கே, அது துவயம்ங்கிற பொன்வண்டை கேட்டு கேட்டு என்ன ஆயிடுத்துன்னா ராமானுஜருடைய திருவடிவாரம் தான் வேணும், இதை தவிர வேற எதுவுமே வேண்டாம்னு. இது அன்றி ராமானுஜர் திருவடியை விட்டா ஒன்றும், அது எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, நீங்க உலகியல் செல்வத்தை தரதா இருந்தாலும் சரி, சொர்க்கானுபவமா இருந்தாலும் சரி, ஆத்மா தன்னைத்தானே அனுபவிப்பதா இருந்தாலும் சரி, வேறு எந்த விஷயமாக இருந்தாலும் ஒன்றும் மாந்தகில்லாது. எந்த ஒரு பொருளையுமே விரும்பி அடைவதென்றோ வணங்குவதென்றோ என்னுடைய மனம் நாடி செல்வதில்லை. அதனால மொத்தமாக எம்பெருமானாரே உங்கள் திருவடிகளைத்தான் நாடின்னு வந்திருக்கு. தேவரீர் ஒன்னே ஒண்ணு பண்ணணும், இனி மற்றொன்று காட்டி மயக்கிடலே. என்னன்னா வேற எதையாவது தரேன்னு சொல்லி என்னை மயக்காதீர்கள். மயக்கிடல் அப்படின்னா மயக்காதேன்னு அர்த்தம், அது வினைமுற்று. மயக்குதல் அப்படிங்கிறது வந்து செயலை சொல்லலை, மயக்கிடல் அப்படின்னா மயக்காதேன்னு அர்த்தம். அதனால இனி இவ்வளவு தூரம் இந்த வண்டானது வேறு எங்கேயும் போகாமல் உங்கள் திருவடிகள் தான் கதி அப்படின்னு வந்ததுக்கு அப்புறம் இனி இதுக்கப்புறமும் மற்றொன்று காட்டி வேறொன்றை காட்டி மயக்கிடலே, மயக்காதீர்கள். மயக்கிடல் அப்படின்னா வினைமுற்று, முன் முன்னிலை வினைமுற்று. மயக்கிடலே, என்னை நீங்கள் மயக்காதீர்கள். எதை காட்டி மயக்க வேண்டாங்கிறார்னா திருவரங்கத்தமுதனார் சொல்வதாக பிள்ளைலோகம் ஜீயர் வியாக்கியானம். நீங்க பெருமாள் திருவடியை காட்டி என்னை மயக்காதீங்கோ, ஏன்னா எல்லாத்தையும் பெருமாள் திருவடியை காட்டி இந்த திருவடிகள்ல போய் சேருங்கோன்னு நீங்கள் தான் காட்டி கொடுக்கிறீர்கள், அது தெரியும். ஆனா அடியேன் சரம பருவ நிஷ்டைன்னு சொல்லக்கூடிய ஆச்சாரிய நிஷ்டைக்கு வந்துட்டேன். எம்பெருமானை விட உயர்ந்தவர் எம்பெருமானார் ராமானுஜர்னு புரிஞ்சுன்னு வந்துட்டேன். அதனால இனி இதுக்கப்புறமும் மற்றொன்று காட்டி, அந்த மற்றொன்றுனா பெருமாள்னு அர்த்தம். அதை ஏன் சொல்லக்கூடாதான்னா, அதை சொன்னாலும் மனசு அங்க போயிட்டா என்ன பண்றது, அதனால அதை நினைக்க கூட நான் விரும்பல. மற்றொன்றுன்னு நான் பெருமாளை சொல்லிட்டேன், மனசு முழுக்க ராமானுஜர் தான் நிறைஞ்சிருக்கார். அதனால மற்றொன்றாகிய பெருமாள் திருவடியை காட்டி, இந்த நேரத்துல நடுவுல கொண்டு வந்து காட்டி, மயக்கிடலே, என்னை மயக்காதீர்கள், தேவரீருடைய திருவடி தான் அடியனுக்கு வேண்டும் என்று திட்டவட்டமாக ராமானுஜரிடம் பிரார்த்திக்கிறார் திருவரங்கத்தமுதனார். நாமும் அப்படியே பிரார்த்தித்துக் கொள்வோமா? அதனால நம்முடைய மனது என்ற பொன்வண்டு இப்போது ராமானுஜரிடம் வந்து சேர்கிறது. எதற்காக? அவர் திருவடி என்ற தாமரையை நாடி வருகிறது. அதுல எதற்காக வருகிறது என்றால், அதில் அவரது மங்கள குணங்கள் என்ற தெளிந்த ஒளிமிக்க தேன் பொங்கி வருது. அதை உண்டு பருகுவதற்காக வருகிறது. பருகினதும் இன்னொரு இடம் போக போறது இல்லை, அதிலேயே நிலைத்து அமரப்போகிறது. அதற்காக ராமானுஜரை நோக்கி என் நெஞ்சம் வந்து விட்டது. இனி ராமானுஜரே, அந்த திருவடிகளை அடியோங்களுக்கு தந்தருள வேண்டும். இதை தவிர வேற எதையும் என் மனசும் விரும்பல, நீங்களும் இன்னொன்ன தந்து அடியேனை மயக்கிவிட வேண்டாம். அப்போ அடியேனும் இன்னொன்னு விரும்பல, நீங்களும் இன்னொன்னு காட்டி மயக்கிடாதீங்கோ. இதுதான் என்னன்னா திருப்பாவையில இருபத்தி ஒன்பதாம் பாட்டுல ஆண்டாள் இதைத்தான் சொன்னா, மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். நம் காமங்கள்ன்ட்டா கிருஷ்ணா, நாங்க கைங்கரியம் தான் பண்ணுவோம், எங்களுக்கும் இதை தவிர வேற ஆசை கிடையாது, உனக்கும் வேற ஆசை வச்சுக்க கூடாது. நீ ஏதாவது சத்திய சங்கல்பம் சங்கல்பம் பண்றேன்னு ஏதாவது கலாட்டா பண்ணி வேற எங்கேயாவது எங்களை ஈடுபடுத்துறேன்னு பண்ணக்கூடாது. நாங்களும் கைங்கரியம் பண்ணதான் பண்ணுவோம், நீயும் கைங்கரியத்தை ஏத்துன்னு தான் ஆகணும்னு சொன்னா இல்லையா? அதனாலதான் திருவரங்கத்தமுதனாரும் அதையே சொல்லிட்டார். அடியனுடைய மனசும் வேற எதுக்கும் சாட்டிஸ்ஃபை ஆகாது, செட்டில் ஆகாது. தேவரீருக்கும் வேற எண்ணம் இல்லாமல் பெருமாள் திருவடியை காட்டுறேன்னு நினைக்காமல் கருணையோடு உங்கள் திருவடியையே தந்தருள வேண்டும். போந்ததென் நெஞ்சென்னும் பொன்வண்டு உனதடி போதில் ஒன் சீராம் தெளிதேன் உண்டு அமர்ந்திட வேண்டி நின்பால் அதுவே ஈந்திட வேண்டும் இராமானுசா, இது அன்றி ஒன்றும் மாந்தகில்லாது இனி மற்றொன்று காட்டி மயக்கிடலே என்பது பாசுரம். இதற்கு அடியேன் வழங்கக்கூடிய ஆங்கில வடிவம்: The bee called my mind has resorted to the lotus feet of you, Ramanuja, to drink the honey and settle there permanently. Oh Ramanuja, please grant me those lotus feet. My mind won't settle for anything else. And please, you don't mesmerize me by showing other things என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இத அடுத்த பாசுரத்திலே ராமானுஜர் எப்படி நம் பாபங்களை போக்கி நம்மை ரட்சிக்கிறார் என்பதை திருவரங்கத்தமுதனார் தெரிவிக்க போறார். அடுத்த பகுதியில் காண்போமா? திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
போந்தது என் நெஞ்சு என்னும் பொன்வண்டு உனதடி போதில் பொன் சீராம் தெளிதேன் உண்டு அமர்ந்திட வேண்டி போந்தது என் நெஞ்சு என்னும் பொன்வண்டு உனதடி போதில் ஒன் சீராம் தெளித்தேன் உண்டமர்ந்திட வேண்டி நின் பாலதுவே ஈதிட வேண்டும் ராமானுசா இது அன்றி ஒன்றும் மாந்தகில்லாது இனி மற்றொன்று காட்டி மயக்கிடலே. நின் பாலதுவே ஈந்திட வேண்டும் ராமானுசா இது அன்றி ஒன்றும் மாந்தகில்லாது இனி மற்றொன்று காட்டி மயக்கிடலே.